குளச்சல் அருகே வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையனை அடித்து விரட்டிய தாய் மற்றும் மகள். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள மேற்கு கல்லுக்கூட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜஸ்டின் சாம், வயது 63. இவருடைய மனைவி ஜெசிலெட். இவர்களுடைய மகள் ஜெபஷாலினி. நேற்று முன்தினம் மாலையில் ஜஸ்டின் சாம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்காக தனது மோட்டார் சைக்கிளில் கடைக்கு சென்றார். அப்போது வீட்டில் ஜெசிலெட் மற்றும் ஜெபஷாலினி ஆகிய இருவரும் இருந்தனர். அப்போது இரவு 7 மணி அளவில் வீட்டின் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. உடனே ஜெசிலெட் கதவை திறந்தார். அப்போது வாசலில் நின்ற 30 வயது மதிக்கத்தக்க வாலிபர் ஒருவர் திடீரென ஜெசிலெட்டை தாக்கிவிட்டு வீட்டுக்குள் புகுந்து அவரது கழுத்தில் கிடந்த 9 பவுன் தங்க சங்கிலியை பறிக்க முயன்றார். இதனால் அதிர்ச்சி அடைந்த ஜெசிலெட் தங்க சங்கிலியை விடாமல் பிடித்துக் கொண்டு போராடியபடி திருடன், திருடன் என கூச்சலிட்டார். அவரது சத்தம் கேட்டு ஓடி வந்த ஜெபஷாலினி தாயாரின் சங்கிலியை பிடித்து இழுத்துக் கொண்டு இருந்த வாலிபரை சரமாரியாக தாக்கினார். இன்னொரு நபர் அங்கிருப்பார் என்பதை சற்றும் எதிர்பாராத வாலிபர் அதிர்ச்சி அடைந்தார். ஆனாலும் அவர் இரண்டு பெண்களையும் கடுமையாக தாக்கி கீழே தள்ளிவிட்டார். ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தாயும் மகளும் தைரியமாக போராடினார்கள். அதனால் இனிமேலும் இங்கிருந்தால் மாட்டிக்கொள்வோம் என பயந்து போன வாலிபர் சங்கிலி பறிப்பு முயற்சியை கைவிட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். அதைத் தொடர்ந்து நிம்மதியடைந்த ஜெசிலெட் கடைக்கு சென்ற தனது கணவருடன் செல்போனில் பேசி நடந்த விவரத்தை கூறினார். உடனே அங்கிருந்து ஜஸ்டின் சாம் வீட்டுக்கு வந்து மனைவி மற்றும் மகளுக்கு ஆறுதல் கூறினார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுபற்றி குளச்சல் போலீசில் புகார் செய்யப்பட்டது. அதன் பேரில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிறிஸ்டி மற்றும் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து தடயங்களை சேகரித்தனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையனை தேடி வந்தனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளையும் போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தினார்கள். அப்போது கண்காணிப்பு கேமராவில் ஒரு வாலிபர் உருவம் பதிவாகியிருந்தது. அதை வைத்து விசாரணை நடத்திய போது அந்த வாலிபர் குளச்சல் பனவிளை பகுதியைச் சேர்ந்த சிவா, வயது 24 என்பதும், அவர் மீது குளச்சல் மற்றும் மணவாளக்குறிச்சி பகுதிகளில் ஏற்கனவே திருட்டு உள்பட 7 வழக்குகள் இருப்பதும் தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து சிவாவை போலீசார் கைது செய்து இரணியல் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.